Hi friends, welcome to Chellakutty Home. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற Hair பேக் பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக நம்ம பயன்படுத்துறது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா முடி உதிர்தலுக்கும், இன்னொன்று நரைமுடி வராமல் தடுக்கிறதுக்கு. இந்த ரெண்டுக்குமே ஒரு சூப்பரான ஒரு Hair பேக்குன்னு பார்த்திங்கன்னா இந்த Hair பேக் தான். ஒரு முடி கூட உதிரவே உதிராதுங்க, நான் கேரண்டி. ஏன்னா இந்த Hair பேக் வந்துட்டு நான் ஆயிலாக ப்ரிப்பேர் பண்ணி தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் இந்த Hair பேக்காகவும் யூஸ் பண்ணலாம், ஆயிலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி chellakutty Home சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறது 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு ரோஸ்மேரி இலை வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு வேம்பாலம் பட்டை இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்துட்டு வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா நம்ம கொதிக்க விட போகிறோங்க. இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிப்ரேஷன். இதுக்கப்புறமும் இருக்குது. ஸோ இது நல்லா நம்ம கொதிக்க விட்டு இதை வந்து தண்ணியை வந்து பாதி அளவுக்காக கொண்டு வரணும். அதாவது 2 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கிறது வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டு இது வந்து பாதி அளவாக மாறி இன்னும் கால் அளவாக மாறணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா வந்து கொதிக்க விடணும். இது கொதித்தன்மை தான் ரொம்ப முக்கியம். ரொம்ப தண்ணியாக இருக்கிறப்பே நம்ம எடுத்துடக்கூடாது. நல்லா கொதித்து நல்லா சுண்டி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இது ரோஸ்மேரிலாம் வந்து பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சிக்கு அவ்வளோ நல்லது. ஸோ இது நாங்கள் ஆயிலாக ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா 30 மூலிகை வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த 30 மூலிகையும் வந்து நம்ம ஆயிலில் பயன்படுத்தி நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுறப்போ நல்லா வந்துட்டு hair growth இருக்குது. ஒரு முடி கூட நிறைய முடி வராதுங்க. அவ்வளோ அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு hair oil தான் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த Hair பேக்குக்கு நம்ம எடுத்துக்க போகக்கூடிய பொருள் வந்துட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு பிரிங்கராஜ், அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி வந்து நான் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் இலையாகவும் பயன்படுத்தலாம். என்கிட்ட பவுட்ரு இருக்கிறனால நான் பவுட்ரு எடுத்து வச்சுப்பேன். இலையாக வந்து காய வச்சு அதே பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகள்லையும் இந்த மாதிரி பாக்கெட் இருக்குது. ஸோ அதை கூட நீங்கள் வெள்ளை கரிசலாங்கண்ணின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இப்போது இது வந்து ஓரமாக வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம தண்ணியை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். நல்லா நம்ம வந்து சுண்ட வச்சாச்சு, இந்த தண்ணியை ஆறையும் வச்சாச்சு. இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறது தான் வேலைங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி கிடச்சிருக்கு. இந்த தண்ணியை வந்து நம்ம சீரமாகவும் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் நம்ம Hair பேக்குக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு விதமாகவும் இது யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் Hair பேக்குக்கு இந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போது இந்த தண்ணியை வந்து இந்த பவுட்ரோட நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து பேக் கன்சிஸ்டன்சிக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அங்கங்கே கட்டிகள் இருக்கும், அதை வந்து நீங்கள் நல்லா வந்து சூப்பராக பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து கட்டி இருக்கக்கூடாது. தலையில் அப்ளை பண்ணுற அளவுக்கு நல்லா பேஸ்ட்டு தன்மையாக இருக்கணும்.
இது நம்ம இப்படி யூஸ் பண்ணுறனால நமக்கு நல்ல முடி வளர்ச்சி இருக்கும். ஒரு முடி நரைமுடி கூட வராதுங்க. இது வந்து சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்தலாம். சளி பிடிக்குங்கிற எந்த வித பிரச்சனையுமே கிடையாது. எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் தான். அதனால் எந்த வித பயமும் கிடையாது. நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ். அதனால் வந்து எல்லா விதமான உடம்பு உள்ளவங்களும் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். சப்போஸ் சைனஸ் உள்ளவங்க வந்துட்டு இந்த ஹேர் பேக் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும் விட்டிங்கன்னா போதும். 1 ஹவர்லாம் வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ண வேணாங்க. ஒரு 1/2 அன் ஹவர் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஊற விடுங்க. இப்போ இந்த தண்ணியை வந்துட்டு நம்ம ஒரு சீரமாக வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹேர் பேக் யூஸ் பண்ணலாம். எப்படி பண்ணுறதுங்கிறத நான் சொல்கிறேன், எப்படி அப்ளை பண்ணணுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ இதெல்லாம் வந்து இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை நம்ம இப்படி தான் யூஸ் பண்ணணுங்கிற ஒரு மெத்தட் இருக்கும். இப்படி தான் பண்ணாத மட்டும்தான் வந்துட்டு உங்களுக்கு நல்லா வந்து முடி வளர்ச்சியும் இருக்கும், நிறைய முடி வராமையே தடுக்கும். நிறைய முடிக்கு மட்டும் இல்லை, முடி வளர்ச்சி இருக்கும். silk hair நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறது. சிலருக்கு வந்து ரொம்ப உடஞ்சி உடஞ்சி இருக்கும், ஸ்பிளிட்டன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடி லென்த்தாக இருக்கும். பார்த்திங்கன்னா பாப்பாக்கெலாம் வந்து நல்லா இந்த மாதிரி பேக்லாம் நான் போட்டு விடுவேன். எங்கள் பாப்பா முடியையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த சீரமை வந்து நான் ஒரு ஹேர் ஸ்ப்ரே வந்து நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஊற்றி இது வந்து தலையில் நான் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது ஹேர் சீரமாக நான் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கிறேன். கொஞ்சம் நேரம் அப்ளை பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற விட்டுட்டு கூட நீங்கள் பேக் வந்து தடவ ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு ஹேர் சீரம் அப்ளை பண்ணியாச்சு. கொஞ்சம் நேரம் நான் ஒரு 15 மினிட்ஸ் தாங்க நான் ஊற வச்சேன். ரொம்ப நேரம் ஊற விடலை. 15 மினிட்ஸ் மட்டும் நான் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹேர் பேக் அப்ளை பண்ண நான் ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து நான் கொஞ்சம் நல்லா வந்து காஞ்சிருச்சு. ஸோ அதனால் ஹேர் வந்து நல்லா ட்ரை ஆக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பேக் போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ரெண்டுமே நான் யூஸ் பண்ணேன். இல்லை ரெண்டுமே யூஸ் பண்ணணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. எது உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே யூஸ் பண்ணுறப்போ இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். அதனால தான் வந்து நான் இப்படி பயன்படுத்திகிட்ருக்கேன். So first hair serum use பண்ணிவிட்டு அப்புறம் ஹேர் பேக் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, நான் ஃபுல்லாக தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். எப்போவுமே நீங்கள் பேக் போடுவீங்களே அதே மாதிரி நீங்கள் பேக் போட்டுக்கோங்க. எந்த வித பேக் போட்டிங்கனாலுமே தலையில் எண்ணெய் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஷாம்பு போடுறப்ப மட்டும் நீங்கள் தலைக்கு எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஷாம்பு போட்டு பழகுங்க. அப்போ தான் முடி கொட்டாமல் இருக்கும். ஓகே, இந்த பேக் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஊற விடுங்க ஒரு 1 ஹவர். அதுக்கப்புறம் வந்து தலைக்கு குளிங்க. நானும் வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாப்பா ஹேர் இதுதான் எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்கள். பாப்பாவுக்கு 7 இயர்ஸ் தான் ஆகுது. அதுவே பார்த்திங்கன்னா செம்மையாக வந்துட்டு hair growth இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய hair oil தான். நான் வந்து 30 மூலிகைகள் போட்டு வந்து hair oil வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன் வீட்டிலையே. ஸோ அது வந்து சேலுக்கும் உண்டு. hair oil அப்ளை பண்ணுறதுனால முடி வளர்ச்சியும் இருக்கும். இளநரை அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன வயசில் வரக்கூடிய இளநரையெல்லாம் வந்து உங்களுக்கு வராமையே தடுக்கும். முடி நல்லா ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்ட்ராங்காக வளரும். நல்லா சில்கியாகவும் இருக்கும். நல்லா அடர்த்தி கிடைக்கும் உங்களுக்கு முடியல, நல்லா லென்த்தும் கிடைக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஹேர் ஆயில்னு சொல்லலாம். இந்த hair oil வேணும்னு நினச்சிங்கன்னா இதில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க, உடனே டெலிவர் பண்ணிடுவாங்க. ஓகே, பாப்பாவுக்கு தலை ஃபுல்லாக வந்துட்டு மசாஜ் பண்ணியாச்சு. அடுத்தது நான் Hair வாஷ் பண்ணிட்டு இருந்தது பார்க்கலாம். பாருங்கள், Hair வாஷ் பண்ணிட்டேன். எவ்வளோ அடர்த்தியாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். முடி நல்லா கரு கருன்னு இருக்கும். இந்த Hair பேக் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவையாவது நான் அப்ளை பண்ணிடுவேன். அதே மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணுற ஆயில் தான் நான் யூஸ் பண்ணுவேன். சூப்பரான ரிசல்ட் கிடச்சிருக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.